வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கொடுத்து வருகின்ற பேராதரவுக்கு மிக்க நன்றி. இந்த மாதம் பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதம் சனி பகவான் குரு பகவானை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகிறது. குறிப்பாக ஒரு சூரியன் பெயர்ச்சியாவார், புதன் பெயர்ச்சியாவார், அதிகபட்சமாக சுக்கிரனும் செவ்வாயும் பெயர்ச்சியாவார்கள். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் ராகு கேதுவில் ஆரம்பித்து சனி குருவை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகி இருக்கிறது. அதனால் பலவிதமான மாறுதல்களும் நாட்டிலும் சரி தனிப்பட்ட மனிதர்களிடத்திலும் சரி வர இருக்கிறது. நீங்கள் இந்த மாத பலன்களை பார்க்கும்பொழுது வழக்கம் போல ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். மீண்டும் உதாரணமாக சொல்கின்றோம். ஒருவர் கடக ராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள், ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்கும் பார்க்க வேண்டும், ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். இரண்டையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் ஒத்து வரும். விருச்சிக ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு புதனாவார்கள். கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகள் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். படிப்பில் கூடுதலான அக்கறை காட்ட வேண்டும். மற்ற விளையாட்டிலோ மற்ற விஷயங்களிலோ அவ்வளவு நேரத்தை செலவிடக்கூடாது என்று கிரக நிலைகள் நமக்கு தெரிவிக்கிறது. திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞருக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் ஏழு ரிஷபம். அந்த வீட்டு அதிபதி தான் வீட்டிலிருந்து எட்டிலே சனி பகவானுடன் மறைந்திருப்பதால் திருமண முயற்சியும் சற்று கூடுதலான முயற்சி தேவை. கூடுதலான முயற்சி இருந்தால் குரு பகவானுடைய அருளால் திருமண முயற்சி வெற்றி அடையும் என்பதை கிரக நிலைகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இப்பொழுது ராசி ஒன்றாம் வீட்டில் பலனிலிருந்து ஆரம்பித்து ரெண்டு மூன்று என்று பன்னெண்டு வீட்டுக்கு உண்டான பலன்களையும் நாம் துல்லியமாக பார்ப்போம். முதலில் ராசிநாதனுடைய பலனை பார்ப்போம். ஒன்றாம் வீட்டு பலன். ஒன்றாம் வீட்டு அதிபதியாக விருச்சிகத்துக்கு செவ்வாய் பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் கம்பீரமானவர், எந்த விஷயத்திலும் தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு வல்லமை படைத்தவர் என்பது கூடுதல் சிறப்பாகும். ஒன்றாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உருவத்தை, உங்களுடைய அழகை, உங்களுடைய திறமையை, உங்களுடைய மகிழ்ச்சியை, உங்களுடைய சந்தோஷத்தை, உங்களுடைய புகழ், கௌரவம், உங்களுடைய செயல்பாடு, மற்றவர்களால் செய்ய முடியாது செய்யக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய இடம் தான் ஒன்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும். ஆரம்பத்திலே ஒன்றும் ஐந்தும் பரிவர்த்தனையாக இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் ஆறுக்கு வருவார். ஆறிலே வந்தாலும் ஆட்சி பெற்று அவர் எட்டாம் பார்வையாக உங்கள் ராசியும் ராசியில் உள்ள குருவையும் பார்ப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் எந்த வகையிலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, அற்புதமாக அமையும் என்பது. ராசிநாதன் ஆறிலே மறைந்தாலும் அவர் பார்வை ராசிக்கும் அங்கு உள்ள குருவுக்கும் விழுவதால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்று தெளிவாக தெரிகிறது. ரெண்டு குண்டான பலன்களை பார்ப்போம். ரெண்டு குடைவர் குருவாக வருகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், இயற்கையிலே நீங்கள் செல்வந்தர், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள், உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை என்பது கூடுதல் சிறப்பு. இரண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய குடும்பத்தை குறிக்கும், சந்தோஷத்தை குறிக்கும், பொருளாதாரத்தை குறிக்கும், உங்கள் செல்வாக்கையும் உங்கள் சொல்வாக்கையும் குறிக்கும், இந்த சமுதாயத்தில் உங்களுக்கு இருக்கின்ற மதிப்பு மரியாதையை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், உணவை குறிக்கும், எண்ணற்ற மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் வியாபாரத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ரெண்டு. பதிமூன்றாம் தேதி மூன்றிலே இருக்கின்ற கேதும் இரண்டுக்கு வருவார். அங்கே சனி சுக்கிரன் கேது மூவருமே இருப்பார்கள். இரண்டாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசியிலே இருப்பதினால் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. ஆனால் குடும்ப விஷயமாகவோ பிள்ளைகள் விஷயமாகவோ ஏதோ ஒரு வகையில் சுப விரயமோ வீண் விரயமோ வருவதற்கு வாய்ப்புள்ளது.
யாருக்கும் பணத்திற்காகவோ மற்ற விஷயத்துக்காகவோ நீங்கள் வாக்கு கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் அதை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் உருவாகும் என்பதால் அந்த விஷயத்தில் நீங்கள் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது இரண்டாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. விருச்சிகத்துக்கு மூன்றுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் துணிவு உடையவர்களாக இருப்பீர்கள், எதிலும் நிதானமாக செயல்படுவீர்கள், உங்கள் இளையவர்களாக இருப்பீர்கள், நல்ல மேன்மை அடைவார்கள், அவர்களும் நிதானமாக இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. மூணாம் இடம் எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் தைரியத்தை குறிக்கும், உங்கள் இளைய சகோதரர்களை குறிக்கும், உங்கள் காதலை குறிக்கும், உங்களுடைய வீரத்தை குறிக்கும், உங்கள் நண்பர்களை குறிக்கும், சிறு பயணங்களை குறிக்கும், பல நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த மூன்று. அந்த மூன்றாம் இடத்திலே ஆரம்பத்திலே கேதுவும் ஆரம்பத்திலே புதனும் இருக்கின்றார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மூன்றிலே இருக்கக்கூடிய கேது பகவான் இரண்டுக்கு வந்து விடுவார். ஏழாம் தேதிக்கு பிறகு அங்கு இருக்கின்ற புதன் நான்குக்கு சென்று விடுவார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சூரியனும் நான்குக்கு சென்று விடுவார். மூன்றாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றிகரமாக அமையும். ஆனால் இளைய சகோதரர் மூலமாக ஏதோ ஒரு வகையில் சுப செலவோ வீண்விரிய செலவோ வருவதற்கு வாய்ப்புள்ளது. அவர்களிடத்தில் நீங்கள் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். விருச்சிகத்துக்கு நான்குக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதி சனி பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழாமல் பிறருக்காக வாழ்வீர்கள். உங்கள் தாயாரும் மற்றவர்களுக்காக சேவை செய்யக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவர் என்பதுதான் கூடுதல் சிறப்பாகும். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் உடல், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்கள் தாய், தாயினுடைய உடல்நிலை, மனநிலை, சொத்துகள், வீடு, வண்டி, வாசல், வாகனம், இன்ப சுற்றுலா, வியாபாரம், நண்பர்கள் என்று பல நல்ல விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த நான்கு. அந்த நாலுக்குடையவர் இரண்டிலே இருந்து மூணாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பார். கூடுதலாக ரெண்டிலே வந்திருக்கின்ற கேது பகவானும் நாலாம் வீட்டை பார்ப்பார். நாலாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலனே நடக்கும் என்பது நாலாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. விருச்சிகத்துக்கு ஐந்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம், இயற்கையிலேயே உங்களுக்கு ஆண்டவனுடைய அருள் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு, உங்கள் பிள்ளைகள் உங்களை காட்டிலும் உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. ஐந்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய எண்ணங்கள், மகிழ்ச்சிகள், திட்டங்கள், தெய்வ கடாட்சம், எதிர்பாராத தனப்பிராப்தி, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. அந்த ஆரம்பத்திலே ஒன்றும் ஐந்தும் பரிவர்த்தனையாக இருப்பதினால் எல்லா வகையான மேன்மையும் நடக்கும். ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஐந்திலே இருக்கின்ற உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அவர் ஆறுக்கு மாறினாலும் அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கும் ராசியிலே உள்ள குருக்கும் விழுவதினால் ஐந்தாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்தில் பிள்ளைகள் மூலியமாக சுப செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டே தவிர ஐந்தாம் வீட்டு சந்தோஷம் எல்லா வகையிலும் மேன்மையாக அமையும் என்பது ஐந்தாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. விருச்சிகத்துக்கு ஆறுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டு அதிபதியாக உங்கள் ராசிநாதன் செவ்வாயே வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு போட்டியோ போராமையோ வம்ப வழக்கோ கடனாக இருந்தால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நீங்கள் சர்வ சாதாரணமாக எதிரி வெல்வீர்கள் என்பதே கூடுதல் சிறப்பாகும். ஆறாம் வீடு எதை இதை காட்டுகிறது என்றால் வம்பு, வழக்கு, கடன், போட்டி, பொறாமை, உடல் நலிவு, எண்ணற்ற மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஆறு. ஆரம்பத்திலே அந்த ஆறாம் வீட்டு அதிபதி ஐந்திலே பிறகு அவர் ஆறிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் ஆறாம் வீட்டினுடைய பலன் எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது. அப்படியே உடல் நலிவோ கடனோ இருந்தால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அதை நீங்கள் வெல்வீர்கள், ஜெயிப்பீர்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அவர் ஆறிலே ஆட்சி பெற்றிருந்தாலும் அவர் ராசிநாதன் என்ற சிறப்புடையது என்பதால் உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. விருச்சிகத்துக்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழுக்குடைய ரிஷபம், அதனுடைய அதிபதி சுக்கிரன் அமைகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், மிக அழகாகவும் அன்பாகவும் இருப்பீர்கள், கலையம்சம் நிறைந்தவர்களாக இருப்பீர்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். ஏழாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், நட்பை குறிக்கும், காதலை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவை குறிக்கும், பயணங்களை குறிக்கும், வெளிநாடு போன்ற பயணங்களை குறிக்கும், சக இன்ப சுற்றுலாவை குறிக்கும், சகல விதமான நல்ல விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஏழு. அந்த ஏழாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே இரண்டிலும் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றிலே வருகின்றார். ஆரம்பத்திலே அவர் தான் வீட்டிலிருந்து எட்டிலே சனி பகவானுடன் சேர்ந்து இருப்பதினால் கணவன் மனைவி வகையிலேயோ நண்பர்கள் வகையிலேயோ சமுதாயத்திலேயோ எந்த வகையிலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் அர்த்தம். இல்லை என்றால் தேவையில்லாமல் உங்களுக்கு கெட்ட பெயர் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. விருச்சிகத்துக்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டாம் எட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பு, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், கணவன் மனைவிக்குள் எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் பெரிய தனப்பிராப்தியும் வரும் என்பது கூடுதல் சிறப்பாகும். எட்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் கெட்ட பெயர், தேவையில்லாத வீணான முயற்சி, உங்கள் உழைப்புகள் வீணாவதல், உங்களை புறம் பேசுவதல், மனசஞ்சலம், கலாட்டா என்று பல வகையான மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம். ஆனால் அதுவே ரெண்டு அஞ்சு ஒன்பது சம்பந்தப்பட்டால், பதினொன்று சம்பந்தப்பட்டால் மிகப்பெரிய அதிர்ஷ்டஸ்தானமாக மாறும். அந்த எட்டு கூடவே பதினொன்று என்பதனால் ஒரு சிலருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளன. எட்டாம் எட்டு அதிபதி ஆரம்பத்திலே ஏழாம் தேதி வரை மூன்றிலே, பிறகு அவர் நான்கிலே இருப்பார். எட்டாம் எட்டை ஒன்பதிலே இருந்த ராகு பகவான் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு எட்டிலே வந்து விடுவார். சனியும் சுக்கிரனும் எட்டாம் எட்டை பார்ப்பதினால் ஏதோ ஒரு வகையில் எட்டாம் எட்டால் மூலமாக, அதாவது தந்தையின் மூலமாகவோ குடும்பத்தின் மூலமாகவோ உங்களுக்கு சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ காத்திருக்கிறது என்றால் அதனுடைய அர்த்தமாகும். விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் எட்டு பலன்களை பார்ப்போம். ஒன்பது கூடையவர் சந்திர பகவான் ஆகின்றார். உங்களுக்கு இயற்கையிலேயே பிறருக்காக உதவக்கூடிய எண்ணங்கள் உண்டு. இலகிய மனது உடையவர். உங்கள் தந்தையும் தனக்காக மட்டுமில்லாமல் பிறருக்காகவும் கொடுத்து உதவக்கூடிய மனம் படைத்தவர் என்பதுதான் ஒன்பதாம் எட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். ஒன்பதாம் எட்டு எதை இதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், குலதெய்வத்தினுடைய அருள், மிக பெரிய செல்வம், செல்வாக்கு, பேர் புகழ், அந்தஸ்து, கௌரவம், பெரிய மகிழ்ச்சி, மகானுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய அருள், கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு என்று பலவிதமான அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஒன்பது. அவர் நாள் கிரகம் என்பதால் ஒன்பதாம் வீட்டை ஐந்து கூடிய குரு பகவானும் பார்ப்பதினால் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதனும் பார்ப்பதினால் ஒன்பதாம் வீட்டுக்கு தர்ம கர்மாதிகள், அதாவது ஒன்பதாம் வீட்டிற்கு ஒன்பது பத்து கூடியவர்கள் பார்ப்பதினால் ஒன்பதாம் வீட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் தந்தையார் மூலமாகவோ அதிர்ஷ்டத்தின் மூலமாகவோ தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இந்த மாதம் வரப்போகிறது என்றது தெளிவாக தெரிகிறது. விருச்சிகத்திற்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்துக்குண்டானவர் சூரிய பகவான் வருகின்றார். சூரிய பகவான் பத்தாம் வீட்டு அதிபதியாக வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக மிகப்பெரிய ஆதரவு இருக்கும், கணவன் மனைவி மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்கும், தந்தையாலும் மிகப்பெரிய யோகம் இருக்கும் என்பதுதான் அதனுடைய விசேஷம். பத்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் அவரவர்கள் செய்கின்ற தொழிலை குறிக்கும், வியாபாரம் இருந்தால் தொழிலதிபர்களாக இருந்தால் தொழிலையும், பணிபுரிவர்களாக இருந்தால் பணியை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், சொத்து வாங்குவது விற்பதை குறிக்கும், அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவியும் மற்ற விஷயங்கள் மிகப்பெரிய அந்தஸ்து கௌரவத்தையும் குறிக்கும், மிகப்பெரிய ராஜ்ய மரியாதையை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பத்து. அந்த பத்து கூடிய சூரியன் ஆரம்பத்திலே மூன்றிலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் நான்குக்கு சென்று ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பதினால் அவரவர் சார்ந்திருக்கின்ற துறையில் சாதனை படைப்பார்கள் என்பதுதான் பத்தாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. விருச்சிகத்துக்கு பதினொன்றுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பதினொன்று கூடியவர் புதன் பகவான் வருகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு எதிலும் வியாபார நோக்கு இருக்கும். உங்களுக்கு மூத்தவர்களும் மிக அறிவாளியாகவும் நகைச்சுவை உணர்வு மிக்கவர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். பதினோராம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய மிகப்பெரிய தனப்பிராப்தியை குறிக்கும், அதிர்ஷ்டத்தை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், மூத்த சகோதரர்களை குறிக்கும், எதிலும் வெற்றியை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பதினொன்று. அந்த பதினொன்று கூடிய புதன் பகவான் ஆரம்பத்திலே மூன்றிலும் பிறகும் அவர் நாலிலே சஞ்சரிப்பார். பதினொன்னை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியே உண்டாகும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பதினோராம் வீட்டு நல்ல பலன்கள் உங்களை தழுவும் என்பது தெளிவாக தெரிகிறது. விருச்சிகத்துக்கு பன்னெண்டுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பன்னெண்டு கூடியவர் சுக்கிர பகவானை வருகின்றார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு எது எது எப்பொழுது, அதாவது வந்து எந்தெந்த காலகட்டத்திற்கு எது எது நடக்குமோ அதெல்லாம் உங்களுக்கு சரியாக நடக்கும். தேவைகள் அனைத்தும் கரெக்டாக கிடைக்கும் என்பதுதான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். பன்னெண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அயன சயன போகம், வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது, தர்ம காரியம், வீண் விரய செலவு, சுப செலவு, கடல் கடந்து செல்வது என்று சுப விரயத்தையும் குறிக்கும் வீண் விரயத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த பன்னெண்டு. அந்த பன்னெண்டு கூடியவர் இரண்டிலே இருப்பதினாலும் இருபத்தி நான்காம் தேதி பிறகு அவர் மூன்றாம் இடத்திற்கு செல்வார். அவர் ரெண்டிலே இருப்பதினால் குடும்ப விஷயத்திற்காகவோ பிள்ளைகள் விஷயத்திற்காகவோ கணவன் மனைவிக்குள்ளவோ உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது தெளிவாக தெரிகிறது. வீண் விரய செலவுகள் வராது என்பதும் நல்ல தெளிவாக தெரிகிறது. ஆக விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் ஒரு வெற்றி மாதமாகவும் ஒரு முன்னேற்ற மாதமாகவும் அமையும் என்பது நமக்கு கிரகநிலைகள் தல தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். இந்த மாதம் பரிகாரங்களை பார்ப்போம். உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்திருக்கிறது. அதனால் அவரவர்கள் குல வழக்கப்படி கட்டாயம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இந்த மாதம் கோவில்கள் உள்ள பசுமாட்டுகளுக்கு அல்லது உங்கள் வீட்டின் அருகில் உள்ள பசுமாட்டுகளுக்கோ அகத்திக்கீரையும் பழங்களையும் வாங்கி தாருங்கள். பன்னெண்டு ரெண்டு அன்று ரத சப்தமி வருகின்றது. ஒரு மகத்தான புண்ணிய நாள். அன்று அருகில் உள்ள சிவன் கோயில்களுக்கோ அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கோ அவரவர் வழக்கப்படி சென்று கட்டாயம் அன்று தரிசனம் செய்யுங்கள். மகத்தான பலன்கள் நீங்கள் அடைவீர்கள். மறுநாள் பதிமூணு ரெண்டு அன்று பீஷ்மாஷ்டமி வருகிறது. அன்றுதான் பிதாமகர் பீஷ்மர் மறைந்த நாள். இந்த பூலோகத்தில் வாழ்பவர்களுக்கு அனைவருக்குமே இந்து மத தர்ம பிரகாரம் அவர்தான் தந்தையாகின்றார். அந்த நாள் அன்று அவருக்கு தர்ப்பணம் தருவது மகத்தான புண்ணியத்தை தரும். நமது பாவங்களை அடியோடு நீக்கும். அன்று தருகின்ற தர்ப்பணம் நம்மையும் நமது சந்ததிகளையும் கட்டாயம் வாழ வைக்கும் மகத்தான புண்ணிய காரியம். அவரவர்கள் வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்றாற்போல் வீட்டிலும் தர்ப்பணம் தரலாம். முடிந்தவர்கள், முடியாதவர்கள் அருகில் உள்ள குளக்கரைகளுக்கோ கோயிலுக்கோ சென்று அங்குள்ள பிராமணர்களை வைத்து அன்று பீஷ்மாஷ்டமிக்கு பீஷ்மருக்கு நீங்கள் தர்ப்பணம் தரலாம். பீஷ்மருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்று நீங்கள் சொன்னாலே அது கொண்டான வைதிக பிராமணர்கள் அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தருவார்கள். முடிந்தவர்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். வர வருடம் நீங்கள் மகத்தான நல்ல வளர்ச்சி அடைவீர்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும்.